நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு யார் எழுதி கொடுக்குறான்னு தெரியல, யார் சொல்லி கொடுக்குறான்னு தெரியல, மொத்தமாக தத்தி பயலாகவே இருக்கார். உதாரணமாக சொல்கிறேன், அதாவது நம்ம டிடி அதில் லட்சணையை வந்துட்டு ஆரஞ்சு கலரில் மாற்றிருச்சு இந்த கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு. நான் கேட்குறது என்னென்னா, டிடி லட்சணையில் ஆரஞ்சு கலர் மாற்றிட்டாங்கன்னா இந்திய சுதந்திர போராட்ட கொடியில், இந்திய சுதந்திர கொடியில் ஆரஞ்சு கலர் இருக்குது. அப்போ அதையும் மாற்றிடலாமா? அதையும் பிஜேபி தான் கொண்டு வந்தாங்களா? முட்டாள்தனமாக இருக்க நீங்கள் பேசுகிறது. காவி வந்துருச்சுன்னா அது உடனே பிஜேபி பண்ணதா அர்த்தமா? அப்போது தேசிய கொடியில் காவியை கொண்டு வந்தது யார்? பிஜேபி கொண்டு வந்ததா? என்னையா இது? ரெண்டாவதாக என்ன சொல்கிறாருன்னா, ஆல் இந்தியா ரேடியோவை ஆகாசவாணின்னு மாற்றிட்டாங்கங்கிறார். ஐயா, உங்களுக்கு வரலாறு தெரியுமா? இல்லை கொஞ்சம் ப படிச்சுட்டு வந்து பேசுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் ஆகாசவாணிங்கிற பேரே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தில் தான் பிஜேபி கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் யார் ஆகாசவாணிங்கிற பேரை கொண்டு வந்தது? காங்கிரஸ் அரசு. வரலாறு தெரியாமல் இப்படி உலட்டு தெரிஞ்சால் என்னத்தான் பண்ணுறது பெரிய தத்தியே தெரியல. மூணாவது, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுது பிஜேபின்னு சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், திருவள்ளுவர் என்ன மதத்தவர், அவர் எந்த சமயத்தை சார்ந்தவர், இதெல்லாமே வரலாறு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் காவி சாயம் பூசுகிற என்ன தப்பு இருக்குது? அவர் என்ன திராவிடமா? அவர் திராவிடமாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீ சொல்கிற மாதிரி வெள்ளை கலர் கலர் அடிக்கலாம். அவர் முழுக்க முழுக்க இந்துக்களை பற்றியும் இந்து தெய்வங்களை பற்றியுமே பெரும்பாலான நூல்கள் எழுதியிருக்கும் போது நீங்கள் எப்படி இதை சொல்கிறீங்க?